வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல். சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல்.
என்ன கெயினா?
வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல்.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு விட்டாரு.
சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல். வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல். சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல். வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல்.
இங்கிட்டு இங்கிட்டு
சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல். வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல்.
இல்லடா,
சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல். வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல்.
ரொம்ப ஃபில்டர் ஆயிடுச்சுடா.
சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல். வாங்க தம்பிகளே வாங்க சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூடான சுண்டல்.
இல்ல,
சுண்டல் சுண்டல் மசாலா சுண்டல் சுவையான சுண்டல் வாங்க தம்பிகளே வாங்க. சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல் சூப்பரான சுண்டல்.
ஆயா தலையே அதை கடந்து வயசான காலத்தில் தடுமாறிக்கிட்டு கட் அவுட் அடிக்கணுமா வேண்டாமா? இப்போ பேசாமல் நோட்டை காமி.
அது இன்னும் ஒரு 10 வருஷம்
என்ன சிம்ல போட்டிருக்கீங்க?
ஏர்டெல்.
நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
உங்களால் என்ன
ஏர்டெல்னே
கிடைக்குங்க?
அது என்ன தான் கிடைக்குது, ஸ்டெக் ஆகுதுண்ணே. ஐயா
அது லேட் பிக்கப்பில் தான் காமிக்கும் லைவில்.
நீங்கள்
சும்மா எடுத்து வாங்கிட்டு போடு பழச அது
நமக்கு அந்த மாதிரி காட்டல.
இரியா கை ரெடியா கையில இருந்து எடுத்து
நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே
எங்கே போகிறேன்? எல்லா பந்தயத்திலையும் பார்க்குறேன், புதுப்பட்டிக்கு வரேன். கண்ணு முன்னாடி தானே தெரியும், ஓடியா போயிட்டேன்.
இங்கே கட்டுறதுக்கா இங்கே கட்டுறதுக்கா?
அண்ணே அந்த மைக் வண்டி
ஆ ஓகே.
ரெடி ஆயிடுச்சா?
ஏய் காமெடி கோட்டாக்கி
அண்ணே அந்த மைக் வண்டி ரெடி ஆயிடுச்சானே?
எங்கிட்டா நிற்கிறேன்?
வண்டியெல்லாம் ரெடியாக நிற்கும். இந்த நிற்க மாட்டியாச்சு. எங்கே அங்கே போனவங்களை காணுமே.
இன்னும் மூணு தான் வந்துருக்கா? மூணு தான் வந்துருக்கு.
அண்ணே ஆம்பிள் பால் ரெடி ஆயிடுச்சானே?
ஓகேவா அண்ணே? ஓகேவா?
ஓகேவா?
ஆ ஓகேவா. பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. மேலே
மேலே மைக்கில் பேசுங்க.
ஏய்
செக் பண்ணுங்க போப்பா.
ஆமாம் ஆமாம், செக் பண்ணணும்.
அடையே ஓடி போயிடாத.
எந்த போர்டு?
இந்தா
எந்த போர்டு?
பெரிய மண்ணி.
அதான் இவங்க வீரமணி சின்ன பையன் இருக்கான்னு அந்த அவரு அந்த இதானே உயரமாக இருக்கா அவரு.
டிப்பரா? நான் பார்க்கல. அந்த சிங்கப்பூர் இலங்கை அதில் உபயதாரர் ஒருத்தர் அடிச்சிருக்காரு இலங்கையில் இருந்து.
இலங்கை இலங்கை
இந்த ரவி பையன் இருக்கானே, அவன் இங்கே இருக்கிற இடத்துல தான் அந்த ஓனர்.
அவர் அந்த ஓனரு
ரெடி பண்ணுங்கண்ணே.
சேத்தல்ல இருந்து வந்துட்டானா?
இல்லை வரலையா?
வண்டி ஓட்டுற மாதிரி பாருங்கப்பா. மணி
டூ வீலர்லாம் விட்டுறாதீங்க,
டூ வீலர் ஓடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
விட்டுறாதீங்க.
அதை டூ வீலரை முதல்ல கட் பண்ண.
சுல்கட்டோட கொலை அத்தப்பாங்க.
அது யாரும் அரிமளம் கேட்டா? ஏப்பா வெள்ளச்சாமி, டேய் அங்கே நிற்கிறது யாரா? அரிமளத்தாள்
விட போகிற சொல்லு. பைக்கு முடியா சோழ பைக்கு பிடிச்சி மாடு வர்றதுக்கு சீக்கிரம் வர சொல்லுங்க. விட போகிறோம்னு சொல்லு. ஆ சரி சரி, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு, விட போகிறோம்னு சொல்லு.
டேய், வெடி போடுறது யாரா? எங்கடா இதை எடுத்து கொண்டு அவனை ரெடியாக வச்சுக்கோங்களா.
அந்த அவர் இவர் வந்திருக்காரு.
அம்மாடா அதான் ரெடி பண்ண சொல்லுடா.
யாரு?
ஓ மச்சினஞ்சியா
வானத்தை வானத்தை.
ஹலோ, வெடி போ.
இந்த படுத்துக்கிட்டு ஐயா. கரைச்சியில் சித்தராவுக்கு சின்ன மாமன் ராத்திரி தான் சொல்லுது.
ஹலோ ஹலோ அண்ணே, பெரிய மாடு சீட்டு கொடுக்க போறான். பெரிய மாடு பதிஞ்சவங்க ஒண்ணா இங்க கமிட்டிக்கு வாங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு. பெரிய மாடு பதிஞ்சவங்க சீட்டு கொடுக்க போறோம், உடனே மேடைக்கு வாங்க.
சுத்தவா? சரி சரி, ஒரு ஆளுக்கு
மடிக்க நான் சொல்லுவேன்.
ஸ்டெக் ஆகுது.
மதியாம இருந்தா போதும்.
அண்ணே மைக் வண்டி ரெடி ஆயிடுச்சா? நேரம் ஆகிட்டு இருக்கு. பெரிய மாடு பதிஞ்சவங்க சீட்டு கொடுக்க போறாங்க, உடனே இங்க கமிட்டிக்கு வாங்க.
ஆமாம், டயம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வச்சுக்கோங்க.
அண்ணே இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரப்ப அப்புறப்படுத்திடுங்க, வண்டி விட போறாங்க, யாரும் குறுக்க வைக்காங்க.
எங்கடா மச்சான் எங்கடா வெடி?
டூ வீலர்லாம் எடுத்துருங்க. நானே இந்த வாரம் ஓப்பனா நிற்கிது பாருங்க, அதெல்லாம் எடுத்துருங்க, வண்டி விட போறாங்க.
மைக் செட் தானே மெயின்.
பேட்டரி சர்க்குலேஷன் வயரு தான்.
எப்படியோ வண்டி வரலைனால அது மறுபடியும்
இது வரைக்கும் 8 வண்டி பதிவாயிருக்கு. இன்னும் பதிவு பண்றவங்க உடனே வாங்க.
மேல்நிலைப்பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. வந்திருக்கும் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தங்களுடைய அதிர்ஷ்ட பெயர்களை உடனடியாக வந்து பதிவு செய்யுமாறு விழா குழும சார்பாக உங்களை அன்போடு வேண்டுகோள் வருகிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், வந்திருக்கும் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் அதிர்ஷ்ட பெயர்களை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பெரிய மாட்டிற்கு சீட்டு கொடுக்க போகிறோம். பெரிய மாட்டு உரிமையாளர்கள் விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் பதிவு
இந்த சேனலை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் மேல்நிலைப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ அந்தநாச்சி அம்மனுடைய 7ஆம் ஆண்டு கோழி படைப்பினை முன்னிட்டு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் நடைபெறும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு சிறப்பாக இன்னும் அதிர்ஷ்ட பெயர்களை பதிவு செய்து பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், வந்திருக்கும் பெரிய மாட்டு உரிமையாளர்கள் உடனடியாக கமிட்டிக்கு வந்து தங்களுடைய அதிர்ஷ்ட பெயர்களை பதிவு செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பெரிய மாட்டிற்கு.
ஐயோ ஐயா வந்து கேட்குறேன். ஆடியோ வருதான்னு பாரு டக்குன்னு.
Hello hello.